நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். 27 நட்சத்திரங்கள் இருக்குங்க. 27 நட்சத்திரங்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள். நம்மளோட பஞ்சாங்கங்கள் நம்ம வாழ்க்கையில ரொம்ப அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்துதுங்க. அதுல நம்ம பிறந்த திதி, கரணம், யோகம், அதுல வந்து பாத்தீங்கன்னா நட்சத்திரமும் வருதுங்க. அப்ப நட்சத்திரத்தோட தாக்கம் நம்ம உடம்புல அதிக விதமான நல்லதுகளையும் வந்து பாதிப்புகளையும் தரக்கூடிய ஒரு அம்சத்துல இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஜென்ம நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்குங்க. அந்த நட்சத்திரம் தான் என்ன அப்படின்னா நம்ம பிறந்த நட்சத்திரம். இந்த பிறந்த நட்சத்திரத்தோட அடிப்படையில தான் நம்மளோட வாழ்க்கை முறைகள் அப்படிங்கிறது இருக்க போகுதுங்க. அப்ப இப்ப நம்ம 27 நட்சத்திரத்தையும் வரிசையா ஒவ்வொரு நட்சத்திரமா அதற்கான பலன்கள் என்ன, அதுக்கான ரெமிடிஸ் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம வரிசையா பார்ப்போம். கிருத்திகை நட்சத்திரத்தை பத்தி பார்க்கலாங்க. கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னா இது 4 பாதங்களை கொண்ட நட்சத்திரம். கிருத்திகையோட முதல் பாதம் மேசராசியிலையும், கிருத்திகை நட்சத்திரத்தோட 2, 3, 4 பாதங்கள் ரிஷப ராசியிலையும் இருக்குங்க. இது வந்து ஒரு உடைப்பட்ட நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. உடைப்பட்ட நட்சத்திரம்ங்கிறது அந்த நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா 2 ராசியிலையுமே இருக்கும். அதனால இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கிட்ட ஒரு பொதுவான குணத்துல ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த மேசராசியில வரக்கூடிய அந்த கிருத்திகை நட்சத்திரத்தோட முதல் பாதக்காரங்களுக்கு சூரியனோட குணமும் பிளஸ் செவ்வாயோட குணமும் இருக்கும். அடுத்து கிருத்திகை 2, 3, 4 பாதங்களை கொண்டவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சூரியனோட காம்பினேஷன் பிளஸ் சுக்கிரன், அதாவது ரிஷபராசிக்கு அதிபதியான சுக்கிரனோட காம்பினேஷனும் சேர்ந்து இவங்களுக்கு வந்து இருக்குங்க. இது இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு இருக்குங்க. கிருத்திகை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்குங்க இவங்க நல்லது எது கெட்டது எதுன்னு கலந்து ஆலோசிச்சு முடிவு பண்ணி எந்த ஒரு விஷயத்தையும் செய்வாங்கங்க. எந்த நல்ல நீதிமானா இருப்பாங்க. ஏன்னா நட்சத்திராதிபதி சூரியனுங்க. சூரியன் வந்து எப்படி தன்னோட வெப்பத்தை பாரபட்சம் இல்லாம எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கொடுக்குதோ அதே மாதிரி இவங்க ஒரு அற்புதமான ஒரு நீதிமானா இருப்பாங்கங்க. எப்பயும் ஒரு சிரிச்ச முகம் இருக்கும், பார்த்தாவே ஒரு ஸ்மைலிங் பியூட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்க. அதுல வந்து கிருத்திகை நட்சத்திரக்காரங்க குறிப்பா ரோகிணியில சாரி ரிஷபத்துல வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் அதிகமான இந்த தன்மை இருக்குங்க. எதையும் வெளிப்படையா பேசுவாங்க, மனசுல பெருசா எதையும் வச்சுக்க மாட்டாங்க. மனசுல எது படுதோ டப்பு டப்பு டப்புன்னு பேசிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அது என்ன வந்தாலும் நடந்தாலும் சரிங்க பாத்துக்கலாம் அப்படின்ட்டு போவாங்க. எப்பயுமே சாப்பாடு வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு சூடா இருக்கணும். ஒரு காஃபி குடிச்சா கூட சூடா குடிக்கணும்னு நினைப்பாங்க. இந்த குணங்கள் எனக்கெல்லாம் இல்லையேன்னு ஒரு சிலர் கமெண்ட்ல சொல்வீங்க. ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் உங்க ஜாதகத்துல வலுவாக இருந்தாருன்னா கட்டாயம் நீங்க உணவுப் பொருட்களை சூடாதான் சாப்பிடுவீங்க அப்படிங்கிறது ஒரு ஆணித்தரமான உண்மை. இந்த கிருத்திகை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அப்பா அம்மா மேல அதிகமா ஒரு பாசம் இவங்களுக்கு இருக்குங்க. அதே உத்தியோகத்துல அடுத்தவங்களை வந்து இவங்க கட்டுப்படுத்த மாட்டாங்க, அவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு கொடுப்பாங்கங்க. ஆனா இவங்களை யாராவது கட்டுப்படுத்தணும்னு நினைச்சிட்டாங்கன்னா இவங்க அவங்கள திருப்பி அடக்கி ஆளக்கூடிய தன்மை இவங்களுக்கு வந்து இருக்குங்க. நல்ல அறிவாளிகளா இருப்பாங்க. எடுத்த வேலையை முழுமையா முடிச்சுட்டு தான் அடுத்த வேலைக்கு அப்படின்னு போவாங்கங்க. எந்த ஒரு பிரச்சனைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஈஸியான ஒரு சொல்யூஷன் இவங்களால கொடுக்க முடியுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் டிஎன்ஏ astrology படி கிருத்திகை நட்சத்திரம் செவ்வாயோட கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அப்படிங்கும்போது என்ன ஆகும்னா இவங்களுக்கு ஒரு இட தோஷம் இருக்குங்க. பூர்வீகத்தை விட்டு வெளியே வந்தவங்களா இருப்பாங்க. நான் பார்த்த வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரக்காரங்க அவங்களோட சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு அப்படின்னு தான் வந்திருக்காங்க. பூர்வீக சொத்துல ஏதாவது ஒரு இஷ்யூஸ் வந்து இவங்களுக்கு தீர்க்க முடியாம இருந்துகிட்டே இருக்கும். ஒரு சிலரோட பூர்வீகமே அழிஞ்சிருவாங்க, இல்ல கொஞ்சமாவது பூர்வீக சொத்தை வித்திருப்பாங்க. ஒரு சிலருக்கு பாருங்க ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. சகோதரர்கள்ட்ட இவங்க அளவு கடந்த பாசம் காட்டுவாங்க. ஆனா அந்த பாசம் வந்து பாத்தீங்கன்னா திரும்ப இவங்களுக்கு கிடைக்குமானா அது கொஞ்சம் சந்தேகம் தாங்க. நிறைய பயணங்கள் போகணும்னு நினைப்பாங்க, அது அவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். நல்ல தைரியசாலிகளா இருப்பாங்க. அடுத்தவங்க எவ்வளோ பெரிய பிரச்சனையோட வந்தாலும் அந்த பிரச்சனையை ஈஸியா ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய தன்மை இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரங்களான உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ஒரு சிலருக்கு பாருங்க இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு திருமணம், காதல் திருமணம் அமையறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. இனிப்பு வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும். எந்த ஒரு வார்த்தைகளை பேசினாலும் சொற்களை வந்து தெளிவாக அழுத்தம் திருத்தமாக பேசக்கூடிய தன்மை. அதாவது 4 வார்த்தை பேசினாலும் நச்சுன்னு பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அது வந்து இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரங்கள் தான். இவங்களுக்கு வந்து எலும்பு பலம் வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். அதே மாதிரி ஹார்ட்டும் வந்து இவங்களோட ஜாதகத்துல சூரியன் வலுவாக இருக்கும்போது இவங்களுக்கு இருதய கோளாறுகள், நுரையீரல் சம்பந்தப்பட்ட கோளாறுகள்லாம் வந்து வர்றது வந்து வராதுங்க அவங்களுக்கு. ஏன்னா சூரியன் வந்து எலும்புக்கான காரகன், எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் இவங்களுக்கு வந்து பெருசா வராது. இவங்களுக்கு வந்து ஒரு விவாதம் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அதுவும் அறிவான ஒரு விவாதம் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. இவங்கள நிறைய பேர் பாருங்க வழக்கறிஞர்களா இருப்பாங்க, ஸ்கூல் டீச்சர்ஸா இருப்பாங்க, பேராசிரியர்களா இருப்பாங்க, மருத்துவம் படிச்சவங்களா இருக்கிறதுக்கு சமூக சேவைகள்ல அதிக ஆர்வம் உள்ளவங்களா இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க பிறக்கும் போது சூரியனோட நட்சத்திரத்துல பிறக்கிறனால இவங்களுக்கு சூரிய தசை 6 வருடங்கள். அதுவும் அந்த கிருத்திகையோட 2, 3, 4 பாதங்கள்ல பிறக்கிறவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா 4 வருஷம் 3 வருஷம் அந்த மாதிரி இருக்கும். சூரியன் ஜாதகத்துல வலுவா இருக்கிற பட்சத்துல சூரிய தசை இவங்க குடும்பத்துக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரங்களோட ஜாதகத்துல சூரியன் வலுவாக இருந்துச்சுன்னா சூரிய தசையில இவங்களோட தந்தைக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், அரசியல்ல வந்து நல்லா ஷைன் ஆகக்கூடிய ஒரு அமைப்புகள் எல்லாம் இவங்களோட நேரம் அவங்க அப்பாவுக்கு ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அடுத்து ரெண்டாவதா வரக்கூடிய திசை சந்திர திசை, இது 10 வருடங்கள்ங்க. அடுத்து மூன்றாவது வரக்கூடிய திசை செவ்வாய் திசை, இது 7 வருஷம். அடுத்து ராகு திசை 18 வருஷங்க. ராகு இவங்க ஜாதகத்துல வலுவாக இருக்கிற பட்சத்துல அந்த 18 வருட காலங்கள் இவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். வெளிநாடு போறது, வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு, இந்த மாதிரிலாம் இவங்களுக்கு இருக்குங்க. ஆனா ராகு பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த அளவு வெளிநாடு போய் இருக்கீங்களோ, உங்க சொந்த ஊரை விட்டு வெளியே இருக்கீங்களோ, அந்த அளவு உங்களுக்கு நல்ல பலனை அந்த அவரோட காலங்கள்ல உங்களுக்கு கொடுப்பார். அடுத்து குரு தசைங்க, இது 16 வருஷம். சனி தசை 19 வருஷம். இந்த மாதிரி வருடத்தை உங்களோட பிற்பகுதிகளில் பெரிய பெரிய வருடங்களை கொண்ட தசைகள் உங்களுக்கு வந்து வருங்க. உங்களுக்கான சித்தர் வழிபாடு உங்களுக்கு ரொம்பவே முக்கியங்க. எந்த விதமான சித்தரை நீங்க வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, ரோம ரிஷி அப்படிங்கிற ஒரு சித்தர் இருக்காருங்க. இவருக்கு வந்து சமாதி அப்படின்னு கிடையாதுங்க. இந்த ரிஷியோட வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். உங்க நட்சத்திரத்துக்கு உண்டான தேவதை அப்படின்னு பார்த்தா முருகனுங்க, அக்னி பகவானுங்க. முருகன் வழிபாடு கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். ஏன்னா கிருத்திகை நட்சத்திரம் முருகனுக்கு உகந்த நட்சத்திரங்கள்ல ஒரு முக்கியமான நட்சத்திரங்க. அடுத்து உங்களுக்கான மரம் அத்தி மரம். அத்தி மரம் வந்து உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது வளர்த்துறது ரொம்பவே நல்லது. இல்லைன்னா அத்தி மரம் வளர்க்குற இடத்துல போயிட்டு தண்ணி ஊத்துறது, அந்த மரத்துக்கிட்ட கொஞ்ச நேரம் இருந்துட்டு வர்றது உங்களுக்கு மனக்குழப்பத்தை தீர்க்கும். அத்திப்பழம் வாங்கி, இல்லைங்க எனக்கு ரெண்டுக்குமே எனக்கு ஆப்ஷன் இல்லை அப்படின்னா அத்திப்பழம் வாங்கி அடிக்கடி உணவுல சேர்த்துக்கோங்க. அத்திப்பழத்தை தானம் பண்ணுங்க உங்களோட ஜென்ம நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரம் வர நாள்ல. அடுத்து உங்களுக்கான விலங்கு அப்படின்னா பெண் ஆடுங்க. முடிஞ்சா ஆடு வளர்க்குறது நல்லது. இல்லைன்னா ஆடு வளர்க்குறவங்களுக்கு, இல்லாத ஏழைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்க. முடிஞ்ச வரையும் நான்வெஜ் சாப்பிட்றவங்க கொஞ்சம் மட்டன் சாப்பிட்றத தவிர்த்துக்க நல்லதுங்க. உங்களுக்கான பறவை மயில். மயில் இறகு, அதாவது தானாவே உதிர்ந்த மயில் இறகு கிடைச்சதுன்னா அந்த மயில் இறகை உங்க ஆஃபீஸ்ல வச்சுக்கோங்க. உங்க டிபியில கூட மயில் இறகு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கான பூ அப்படின்னா செவ்வரளி பூங்க. வாய்ப்புகள் வசதிகள் இருந்துச்சுன்னா இப்போ வந்து தொட்டிலே கூட செடி அழகா வளர்த்தலாம். செவ்வரளி செடி வாங்கி இல்லை செந்தாமரை பூ வச்சு வளர்த்துறது, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே நல்லது. குறிப்பா கோயில்களுக்கு போகும்போது உங்க வீட்டுல வளர்ந்த அந்த செவ்வரளி பூவை வந்து கட்டிட்டு போய் குறிப்பாக முருகனுக்கு செவ்வாய்க்கிழமைகள்ல நீங்க சாற்றி வழிபாடு பண்ணும்போது முழுமையாக உங்களுக்கு முருகனோட அருள் கிடைக்கும். உங்களுக்கான உணவுப் பொருள் அப்படின்னா நம்ம வடை சொல்வோம் இல்லைங்க, வடை தானம் பண்றது, வற்றல் குழம்பு வகைகளை வந்து தானம் பண்றது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல விஷயங்களை கொடுக்குங்க. உங்களுக்கான பழம் அப்படின்னா பேரிச்சைங்க. பேரிச்சை உணவுல அடிக்கடி எடுத்துக்கோங்க. இல்லாதவங்களுக்கு பேரிச்சை பழம் தானம் பண்றதும் நல்லதுங்க. உங்களுக்கான நட்சத்திர கோவில் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீ காத்த சுந்தரேஸ்வரர் கோவில். இது வந்து மயிலாடுதுறையில இருக்குங்க.
இது வந்து உங்க நட்சத்திரத்துக்கான கோவில். இது வந்து அட்லீஸ்ட் வருடம் ஒரு முறை போங்க, இல்லைன்னா ஆயுள் வாழ்நாள்ல ஒரு தடவையாவது போயிட்டு வர்றது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்த வந்து கொடுக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில்கள் அப்படின்னா திருச்செந்தூர் முருகன், காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள், திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய மருந்தீஸ்வரர் கோயிலுங்க. இது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில்கள். அதே மாதிரி மலை மேல் இருக்கக்கூடிய முருகனுக்கு உங்களால முடிஞ்ச ஒரு வெட்டிவேர் மாலை, வெட்டி வேராலான மாலையை வந்து சாத்துறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான லக்கி கலர் அப்படின்னா ஒயிட் கலர். உங்களுக்கான லக்கி நம்பர்ஸ் 2ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 9ஆம் நம்பர். இந்த நாட்கள்ல வந்து இந்த தேதிகள்ல நீங்க நல்ல விஷயங்களை செய்யும் போது அது உங்களுக்கு சாதகமா முடியும். நீங்க வந்து தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்கள் அப்படின்னா உங்க கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கான வேதை நட்சத்திரம், பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரத்தை லைஃப் பார்ட்னர், பிசினஸ் பார்ட்னர்ஸை வந்து தேர்ந்தெடுக்காம இருங்க. மிக முக்கியமான நிகழ்ச்சிகளை பூராடம் நட்சத்திரனால நடத்தாம இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் லக்கி அடிக்கடி ஒயிட் கலரையும் ரெட் கலரையும் நீங்க யூஸ் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. வரைக்கும் நம்ம இந்த நட்சத்திரத்துக்கான பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோங்க. இருந்தாலும் நட்சத்திர வீடியோஸை நீங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நம்ம பிறப்புல வந்து பாத்தீங்கன்னா விதி, மதி, கதி அப்படின்னு 3 விஷயங்க. இதுதான் நம்மளோட வாழ்க்கையை தீர்மானிக்குது. அப்ப இந்த விதி, மதி, கதியை பத்தி சொல்லக்கூடியது என்னன்னா, நம்ம பிறந்த ஜென்ம நட்சத்திரம், நம்ம லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், நம்ம லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரம் தான் நம்ம தலைவிதியை தீர்மானிக்கக்கூடியது. அப்ப நீங்க உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்க அப்படின்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கான வீடியோவையும் பார்க்கணும். அடுத்து உங்க லக்னம் பரணியில நின்றுச்சுன்னா பரணி நட்சத்திரத்துக்கான வீடியோவையும் பார்க்கணும். அடுத்து உங்க லக்னாதிபதி வந்து ஒரு ஆயில்யம் நட்சத்திரத்தை நின்னாருன்னா இந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கான வீடியோவையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவா வந்து உங்க ஜாதகம் ஓரளவுக்கு நீங்களே அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம இந்த 3 நட்சத்திரத்துக்கான அதிபதிகளும் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்காங்க, ஆட்சியா இருக்காங்களா, உச்சமா இருக்காங்களா, நீசமா இருக்காங்களா, இல்ல புஷ்கர நவாம்ச நட்சத்திரத்துல நிக்கிறாங்களா, இந்த மாதிரி பார்த்தோம்னா உங்களோட வாழ்க்கையை பத்தி நம்ம ஈஸியா டிசைட் பண்ணிடலாங்க. உங்களுக்கு ஏதாவது முக்கியமான விஷயங்களுக்கு ஏதாவது ப்ரொடக்ஷன் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. தெளிவா பார்த்து அனலைஸ் பண்ணி உங்களுக்கான ஒரு ப்ரெடிக்ஷன்ஸை சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.